சென்னையில் இன்று முதல் 4 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆரஞ்ச் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. 15 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம் தமிழகத்தின் அருகே ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகி இருக்குப்பா. இதன் எதிரொலியாக தமிழகத்தில் வடகடலோர மாவட்டம், தென்கடலோர மாவட்டம், உள் மாவட்டம் சொல்லிட்டு தமிழகத்தில் பரவலாக அனைத்து மாவட்டங்களிலுமே கனமழை வெளுத்து வாங்க போக சொல்லியிருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க, ஹெவி ரெயின் அலர்ட் கொடுத்திருக்காங்க. இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை உறுதி. ஸோ அதில் எந்த ஒரு டவுட்டும் தேவையில்லப்பா. இது தொடர்பான முழு நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா டக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம போடுற எல்லா அப்டேட்ஸும் மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் லிங்க் இருக்குது. இன்னும் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களோ போய் உடனடியாக ஜாயின் பண்ணுறேங்க. சரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், வித்தவுட் டிலே டேரக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேட்டர்ப்பா, நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து புயலாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக தமிழகத்தில் இன்று எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க. அதுவும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய இந்த மாவட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்று கனமழை, அதாவது மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்கப்பா. இதனால கண்டிப்பாக இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை விடுமுறை என்பது நிச்சயம் எதிர்பார்க்கலாம், வாய்ப்புகள் கூடவே இருக்கு. சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வட தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்று கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடிய என்ற எச்சரிக்கை கொடுத்திருக்காங்கப்பா. இதன் எதிரொலியாக உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் அதாவது இன்று மாலை அல்லது நாளை காலையிற்குள் இந்த மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ காலையிற்குள் அறிவித்து விடுவார்கள், கவலைப்படாதீங்க. இன்னொரு மெயின் மேட்டர் அதுவும் சொல்லிடுறேன். நம்ம வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான் மெயின் சம்பவமே இருக்கு. இதன் எதிரொலியாக நம்ம சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால சென்னை பசங்களுக்கு கன்ஃபார்ம் லீவ் என்பது இன்று மாலை இல்லை நாளை காலைக்குள்ள வந்திருப்பா, கவலைப்படாதீங்க. அதோடு இல்லாமல் இன்னொரு மெயின் சம்பவத்தை சொல்லிடுறேன். இப்போ இருக்கிற இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படி மாறிவிட்டால் அடுத்த ஒரு வார காலத்திற்கு தொடர்ச்சியான விடுமுறை என்பது நம்ம பசங்களுக்கு வந்து கொண்டே இருக்க போகிறது. ஏனென்றால் இரண்டு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாக போகிறது என்று நமது சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஒன்று உருவானாலே சம்பவம் உறுதி, இல்லை ரெண்டு உருவானா தமிழகத்தை புரட்டி போட போகுதுன்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அதனால கவலைப்படாதீங்கப்பா. தீபாவளி லீவோட உங்களுக்கு தொடர்ச்சியான விடுமுறை வந்து கொண்டே இருக்க போகிறது. அதோடு இல்லாமல் இன்னும் 2-3 மாவட்டத்திட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர், திருப்பத்தூர் இந்த மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மழையானது அடைமழை அடித்து நோக்கி கொண்டு வருகிறது. ஸோ அதனால் இந்த மாவட்ட பசங்களும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நான் லீவ் அப்டேட்ஸ் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. இன்னும் வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் போய் டக்குன்னு ஜாயின் பண்ணுறேங்க. நம்ம போடுற எல்லா அப்டேட்ஸும் அதில் உடனே வந்துடும், சரிங்களா? அதோடு இல்லாமல் நம்ம போடுற எல்லா நியூஸும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க கீழே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பில் பட்டன் ஆல்னு செட் பண்ணுறேங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோ நீங்கள் டக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம்ப்பா, மிஸ் பண்ணுறாதீங்க. Tata, bye bye.